ஸ்ரீ ராதே, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. எல்லாம் வல்ல பகவானுடைய அருளால் பரிக்கல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் இந்த மாதிரியான கோயிலுக்கு நீங்கள் வந்து எந்த கோயில் வந்தீங்கனாலும் யார் பார்த்தாலும் டிவோட்டிஸ் தான் அதிகமாக பார்ப்பீங்க. ஜஸ்ட் இங்கே பாருங்கள், இவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் விற்றுட்ருக்குறாங்க. சொல்கிறாங்க, இங்கே என்ன விசேஷம்னு நினைக்கிறீங்க இந்த கோயிலுக்கு வந்தால்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வந்து சுயம்பு. உள்ள பார்த்தீங்கன்னா கனகவல்லி தாயார் லட்சுமி நரசிம்மர் சுயம்பு. உள்ள பார்த்தீங்கன்னா ரெட்டை ஆஞ்சநேயர் இருப்பார். அதில் நெல் தானியம் கொட்டி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ, எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, இந்த தான் அதுதான்றதில் எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும், படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை வேலை சம்மந்தமாக இருக்கட்டும், அதில் ஜெய் ஸ்ரீராம் போட்டு அந்த நெல் தானியம் கொட்டி எழுதி வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதேமாரி நீங்கள் புது வந்து பிஸ்னஸ் ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் நோட்டு மட்டும் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு போங்க. அதேமாரி வந்து கல்யாணம் பாக்கி வேணும்னா ஜாதகம் எடுத்துகிட்டு வந்து படிச்சுட்டு போங்க. எக்ஸாம் எதுனா பென் வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு போங்க. இல்லை வெளிநாட்டுக்கு இதெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் தம்பியோ இல்லை பாப்பா பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போங்க, சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி தருவார், வந்துட்டு நல்லா அள்ளியே தருவார். நீங்கள் என்ன பிரார்த்திச்சு நினச்சி வரீங்களோ அந்த ஐயாட்ட கண்டிப்பாக பூர்த்தி ஆகும், சரிங்களா? அதனால் நீங்கள் வாங்க, நல்லா விசேஷமாக இருக்கும். வாங்க, என்ன பிரார்த்தனை நினச்சி வரீங்க கண்டிப்பாக அதே தருவார். கொஞ்சம் நேரம் இது எல்லாமே எனக்கு கொடுத்தது, ரெண்டு வருஷத்துலேயே கொடுத்தது. நீங்கள் எவ்வளோ என்ன பிரார்த்தனை நினச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். வாங்க, சரிங்களா? என்ன பிரார்த்தனை நினச்சாலும் கண்டிப்பாக வாங்க. அந்த ஐயாட்ட வந்து வேண்டிட்டு போங்க. லட்சுமி.